ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடலை மாவு பர்ஃபி பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குறதோட இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டா ஹெல்த்தியாக கூட இருக்கும், டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இந்த பர்ஃபியில் கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாத பாருங்கள் எப்படி சூப்பராக மைசூர் பாக் மாதிரி வந்திருக்கு. கரெக்டான மெஷர்மெண்ட்டில் பார்ப்போம், சீக்கிரமாக வாங்க. பாருங்கள், முக்கால் கப் ஒரு கப் எடுத்து எல்லா மெஷரிங் அதே கப்பில் வச்சுக்கோங்க. முக்கால் கப் சர்க்கரை ஒரு ஜாரில் போட்டு கூடவே இது ஏலக்காய், ஏலக்காய் தூள். நீங்கள் ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் ரெண்டு மூணு போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடராக இருந்தால் நம்ம பர்ஃபி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை பவுடர் சைடில் வச்சுக்கலாம். ரெண்டாவது பாருங்கள், இது ரெண்டு மூணு ஸ்பூன் ரவை. நம்ம பர்ஃபியில் டெக்ஸ்சர் நல்லா இருக்கும். மூணாவது பாருங்கள், கடலை மாவு. அதே கப்பில் ஒன்றரை கப் கடலை மாவு நல்லா செலச்சி ஒரு பவுலில் ரெடியாக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒன்றரை கப் நான் எடுத்து வச்சுட்டேன். இது பாருங்கள், அதே கப்லேயே முக்கால் கப் நெய். நெய் ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இது பாருங்கள், நான் இந்த பாக்ஸில் பர்ஃபி செட் பண்ணுறேன். அதுக்காக நெய் தடவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க சீக்கிரமாக பர்ஃபி ரெடி பண்ணிடலாம். ஒரு வானல்ல முக்கால் கப் நெய், முதல்ல அரை கப் போட்டு கொஞ்சமாக மீதி வச்சுக்கோங்க, லாஸ்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு அடுப்பு மீடியம் டு லோ வச்சு அந்த ஒன்றரை கப் கடலை மாவு நல்லா செலச்சி போட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. வானல் ஹெவி பாட்டம் இருந்தால் கீழே ஒட்டாது, நல்லா குக் ஆயிரும். இந்த டைம் அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது சும்மா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ரவை, ரவை ரெண்டு ஸ்பூன் போதுங்க. நம்ம பர்ஃபிலே டெக்ஸ்சர் நல்லா இருக்கும், சாஃப்டானா அந்த க்ரன்ச்னஸ் நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் எல்லாமே அப்சர்வ் போயிட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணால் இந்த மாதிரி டெக்ஸ்சர் வந்துருக்கு. கொஞ்சம் கம்மியாக போல் இருக்குது நெய், நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லை, இது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாதி நெய் போட்டு பாதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம கடலை மாவு இந்த ஸ்டேஜ்லேயே பாதி குக் ஆகிட்டே இருக்கும். இன்னும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம பர்ஃபி சாப்பிட்டோன்னா அந்த டெக்ஸ்சர் நல்லா இருக்கும், அந்த டேஸ்ட்டு கூட நல்லா இருக்கும். இதே மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தால் மாவு பாருங்கள், நெய் கொஞ்சம் கொஞ்சம் சைடில் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ டெக்ஸ்சர் பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி குக் பண்ண தான் நம்ம சாப்பிட்டோன்னா அந்த பர்ஃபி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஃப்ளேம் லோவாக வச்சுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை சர்க்கரை பவுடர், இது ரெண்டு பார்ட்டில் டிவைட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதி சர்க்கரை பவுடர் சேர்த்து முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண தான் இனிப்பு கரெக்டாக வரும். நெய் மட்டும் ரெண்டு மூணு ஸ்பூன் மீதி இருக்குது. எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மீதி சர்க்கரை பவுடர் சேர்த்துட்டு நல்லா அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பட் அந்த மாதிரி டெக்ஸ்சர் வரலைங்க. சர்க்கரை பவுடர் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த டைம் மாவு நல்லா சூடாக தான் இருக்குது. இப்போது ஸ்பூனு இல்லைனா ஸ்போச்சுலா இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அஞ்சு ஆறு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் வந்துடும். அவ்வளோதாங்க, பர்ஃபி செட் பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இந்த டைம் பிளேட்டு எதனாச்சும் சின்ன பாக்ஸ் இருந்தால் ரெடியாக வச்சுக்கோங்க. நெய் தடவிட்டு மாவு எல்லாமே போட்டு நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கோங்க. நீங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் கட் பண்ணி போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்லாம். ஸ்பூன் இல்லைன்னா ஸ்பேச்சுலால இந்த மாதிரி க்ளீனாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப் பண்ணால் லைட்டாக மேலே பபுள் வந்துருக்கு. பபுள்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே பிடிச்ச ட்ரை ஃப்ரூட், நான் பாதாம் ஸ்லைஸ் போடுறேன். பிடிச்சனா போடுங்க, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். பர்ஃபி கட் பண்ணுறதுக்கு நல்லா கூல் ஆகணும். அதுக்காக லிட் க்ளோஸ் பண்ணி ரெண்டு ஹவருக்காக நல்லா கூல் ஆகட்டும். ஆஃப்டர் டூ ஹவர் பாருங்கள், நம்ம பர்ஃபி நல்லா செட் ஆகிட்டு இருக்குது. இப்போது கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான ஹெல்த்தியாக கடலை மாவு ரவா பர்ஃபி தயாராக இருக்குது. இந்த பர்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு எதுவுமே கம்பி பதம் தேவையில்லைங்க. சூப்பரான மைசூர் பாக் மாதிரி டேஸ்ட்டு. பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்திருக்கு. இந்த சின்ன வீடியோவில் நம்ம முயற்சி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் Juhi Tamil Samayalai மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.